தமிழக அரசாங்கம் தொடர்ந்து மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நல்ல பல திட்டங்களை வந்து இவங்க தொடர்ந்து எதிர்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது நவோதயா பள்ளிகளா இருந்தாலும் சரி, நீட்டு தேர்வு மற்ற மாநிலங்கள்ல வந்து இதை ஏற்றுக்கிறாங்க, நம்ம மாநிலத்துல வந்து அதை வந்து ஏற்கிறது இல்லை. ஸோ அடுத்ததா அந்த வரிசையில பாத்தீங்க அப்படின்னா இந்த 10% EWS பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுக்கான அந்த ஒரு இடஒதுக்கீடு. ஸோ இதை கூட வந்து இது வந்து பிராமணர்களுக்கான ஒரு இடஒதுக்கீடு அப்படின்ற ஒரு பொய்யான பரப்புரையை செய்யறாங்க.
இல்ல, நீங்க வந்து EWS பொறுத்தவரை வந்து திமுக வந்து அவங்க நடந்து கொள்கிற முறை வந்து ஆச்சரியமா இருக்கு. நீங்க வந்து திமுகவினுடைய காலங்காலமான ஓட்டர்ஸ் இல்லைன்னா வந்து ஒரு பெரிய லெவல்ல இன்னைக்கு அவங்களோட பெரிய தலைவர்களாக இருக்கக்கூடிய நீங்க ரெட்டியார் சமூகமா இருக்கட்டும், நான் கம்மா நாயுடு சமூகமா இருக்கட்டும், தொண்டை மண்டல முதலியார், சைவ வெள்ளாளர், நாட்டுக்கோட்டை செட்டியார், இன்னும் இது போல எத்தனையோ சமூகங்கள் வந்து அந்த திராவிட திமுகவுக்கும் ஓட்டு போடுறாங்க, அண்ணா திமுகவுக்கும் ஓட்டு போடுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு தான் பேக்கிங்கா இருக்காங்க. Tamil Nadu ல வந்து இந்த ஓசி சமூகங்கள் வந்து பொதுப்பிரிவு சமூகங்கள் வந்து குறைந்தபட்சமாச்சும் ஒரு 15% கிட்ட இருக்கணும் நியாயப்படி. அந்த 10 இவங்க சொல்ற கணக்குப்படி அதுல போட்டிருக்கிற ஜாதிகள் இங்க 79 ஜாதி இருக்குன்னு சொல்றாங்க. 70 கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து 15% ஏதோ ஒரு நம்பர்ஸ் அந்த சமூகங்கள் இருக்கணும். இதுல வந்து வெறும் இந்து ஜாதிகள் மட்டும் இருக்கான்னு கேட்டா கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, நீங்க வந்து அதுக்குள்ள முஸ்லீம்ஸ் இருக்காங்க. அது ஒண்ணும் மதத்துக்குன்னு எதுவும் கொடுக்கலையே. அப்ப நீங்க வந்து இவங்க இத்தனை பேர் சார், இந்தியா EWS வந்து இந்தியா முழுக்க வருது. இந்தியாவில 30% பொதுப்பிரிவு சமூகங்கள் இருக்காங்க. அந்த 30 பிரிவு பொதுப்பிரிவு சமூகங்களும் எந்த பிரிவின் கீழையும் வரல அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து அதுலயும் வந்து கஷ்டப்படுறவங்க, அதுலயும் படிக்க இதே சூழல் பிசிலையும் எஸ்சிலையும் எஸ்டிலையும் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு எஜுகேஷன்ல வந்து அவ்வளோ பின்தங்கி இருக்காங்களோ இதே நிலை வந்து அப்படியே அந்த பொது சமூகங்கள்ட்டையும் இருக்குங்கிறது இந்த 50 வருஷம் காட்டிட்டல. அதனாலதானே 80லயே 1980களுக்கு முன்பே Tamil Nadu ல வந்து திரு எம்ஜிஆர் வந்து அது மாதிரி ஒண்ணு கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. நரசிம்மராவ் வந்து 90களுக்கு மண்டல அறிமுகப்படுத்தின பிறகு பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீடை வந்து பெரிய அளவு இன்க்ரீஸ் பண்ண பிறகு அவர் திரும்ப வந்து இதை EWS அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. காங்கிரஸே ஒத்துக்கொண்டது போல நாங்க வந்து இருக்கிறப்ப அந்த ஆணையம் அமைச்சிட்டோம், நாங்க தான் இதை செஞ்சோம், பாஜக லேட்டா கொண்டு வருதுன்னு அவங்க கிளைம் பண்ற அளவுக்கு இருக்கு. அப்ப வந்து இது வந்து ஒரு முறையாக ஆய்வு செய்யப்பட்டு அந்த ஆய்வின் அடிப்படையில நடக்குது. இது திடீர்னு ஏதோ ஏனோ தானோ எல்லாம் கொடுக்கல. இந்தியா முழுக்கவும் பிராமணர்கள் மட்டுமே இதுக்குள்ள இல்லாத மாதிரி Tamil Nadu டிலயும் இதுக்குள்ள பிராமணர்கள் மட்டுமே இல்ல. இந்தியா நீங்க பாருங்க, 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து காப்பு கிட்டத்தட்ட 15-16% இருக்காங்க ஆந்திரால. அந்த காப்பு சமூகங்கள் வந்து ஒரு ட்ரெயினையே கொளுத்திட்டாங்க கலவரம் பண்ணி. பட்டேல் சமூகம் வந்து கலவரம் பண்ணாங்க, அந்த குஜராத் வந்து பத்தி எரிஞ்சது. மராத்தா சமூகங்கள் வந்து நடுரோட்ல இறங்கி போராடினாங்க. இவங்க எல்லாரும் வந்து ஓசியில தான் இருக்காங்க. இவங்க எல்லாரும் பொது சமூகம் தான். எல்லாமே ஒவ்வொரு ஸ்டேட்லயும் எண்ணிக்கை பலமான சமூகம் வேற.
இத வந்து மிகப்பெரிய ஆய்வின் அடிப்படையில மத்திய அரசு கொண்டு வருது. இதுல நியாயமாக பலன் பெற வேண்டிய எல்லா சமூகங்களுக்கும் அவங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி எல்லா பகுதிகளிலும் அடர்த்தியாகவும் இருக்கிறாங்க. தென் மாவட்டங்கள்ல வந்து இந்த சமூகங்கள் கம்மா, ரெட்டி, இந்த மாதிரி சைவ வேளாளர், இந்த நாஞ்சில் நாட்டு வேளாளர், இந்த மாதிரி சமூகங்கள் அடர்த்தியா இருக்காங்களே. நீங்க எல்லா பகுதியிலும் இருக்காங்க. அப்ப பிராமணர்கள் மட்டும் இதுல பங்கு பண்ணா 0.5% தான் அதுல பிராமணர்கள் பயன்பெறுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த 10% கொடுத்தா மத்தவங்க எல்லாம் பிராமணர் அல்லாததான் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து அதுல ஏதோ ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இடஒதுக்கீடு எல்லாம் போய் அபகரிச்சிடுற மாதிரி கதை சொல்றாங்க. அது கிடையாது. நீங்க வந்து 69% எடுத்தீங்கன்னா திரு அண்ணாமலை விளக்குறது போல மேல 10%ங்கிறது வந்து ஏற்கனவே அந்த பொது எல்லாருக்கும் பொதுவான இடத்துல இருந்தா 10 போக போகுது. அதுக்கு மேலையும் பொதுவான இடம் 21, அதுக்கு மேல இருக்குல்ல. இதுல வந்து ஏற்கனவே இருக்கிற இடஒதுக்கீட்டில் எந்த விதமான குளறுபடியும் இல்லை. அது அப்படியே தொடர போது இவங்களுக்கும் 10% கிடைக்க போது அந்த 10%மும் எத்தனை பேர் எடுக்கிறாங்களோ பாக்கி தொகுதியை திரும்ப ஓசியிலேயே சரண்டரும் பண்ண போறாங்க. அப்புறம் என்ன, 3% பேர் எடுத்துட்டாங்கன்னா பாக்கி 7% திரும்ப உங்கள்கிட்ட சரண்டர் பண்ண தானே போறாங்க. அதுல ஒண்ணும் இது இல்லையே. அப்ப நீங்க வந்து ஒரே காரணம் தான், உங்களுக்கு வந்து என்னன்னே புரியாம அரசியல் பண்றீங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகங்களுக்கு உண்மையிலேயே எதிரியா இருக்கீங்க. அது பிராமணர் மட்டும் இல்ல, பிராமணர் அல்லாத குறிப்பிட்ட சமூகங்களுக்கும் எதிரா இருக்கீங்க. அதை நீங்க காட்ட விரும்பல, அவ்வளவுதான்.
EWS அப்படிங்கிறது அந்த 69% சேர்ந்து இன்னொரு ஒரு 10% வந்திருக்கு. இது வந்து ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட் தான். இதுல வந்து பிராமணர் அல்லாத மற்ற சமுதாயத்துக்கு நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குது அப்படின்றத மக்கள் வந்து உணரணும்.